வணக்கம் உறவுகளே. 2 வாரமா பெண்களுக்கு ஏற்படும் அவலங்கள் பற்றிய நியூஸை நாம் அதிகம் கேட்குறோம். குறிப்பா திருப்பூர் பொண்ணோட வாய்ஸ் மெசேஜ் என்னை ரொம்பவே பாதிச்சுது. பெண் குழந்தைகள் இருக்கிற அப்பாக்களை அது உலுக்கி இருக்கும். அதை தொடர்ந்து கேரளாவில் ஒரு பொண்ணு, ஒரு அட்வொகேட் பொண்ணுன்னு அடுத்தடுத்த நியூஸ். விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுனால பெயரையோ எது உண்மை எது பொய்னோ நாம் பேச போகிறதில்ல. இந்த மரணங்கள் நம் சமூகத்தோட அவல நிலையை காட்டுற கண்ணாடி மாதிரி. அது அந்த பெண்களோட தோல்வி இல்லை, நம் சமூகத்திற்கான அவமானமாக தான் நான் பார்க்குறேன். வரதட்சணை கொடுமைங்கிறது ஏதோ ஜாஸ்தி படிக்காத வசதி இல்லாத குடும்பத்தில் பல வருஷம் முன்னால நடந்தது. இப்பெல்லாம் பெண்கள் வரதட்சணை கேட்குறான்னு நாம பேசினோம், அப்படித்தான் நம்பினோம். ஆனா இந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் இன்னும் நாம் சமூகம் திருந்தவே இல்லைங்கிறத நமக்கு மண்டையில அடிச்ச மாதிரி உணர்த்தி இருக்கு. அவங்க எல்லாரும் உயிரை கொடுத்து நமக்கு பல பாடங்களை சொல்லிட்டு போயிருக்கா. அந்த திருப்பூர் பொண்ணு கேஸ்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு பையன் பார்க்கும்போது அந்தஸ்தை பார்க்காம பையன் நம்ம பொண்ணை நல்லா பார்த்துப்பானான்னு தெரிஞ்சுக்க கொஞ்சம் மெனக்கிடணும். சரி, நம்பி கல்யாணம் பண்ணிட்டோம், பையன் சரியில்லைன்னு தெரிஞ்சா ஏர்லியரா ஆக்ஷன் எடுக்கணும். எந்த விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணணும், எதுல அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதையாவது புரிஞ்சுக்கணும். மேரேஜ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. வாழாவெட்டின்னு லேபிள் பண்ற சொசைட்டி தான் முதல்ல மாறணும். சூசைட் பண்றது கோழைத்தனம், நல்லா படிச்ச வசதியான பொண்ணு அதை பண்ணியிருக்க கூடாதுன்னு நாம எல்லாரும் ஈஸியா பேசுறோம். ஆனா அந்த பொண்ணோட வலியை நாம புரிஞ்சுக்க முடியாது. தற்கொலை பண்ணிக்க போறவங்க படுற கஷ்டத்தை அவங்களே எத்தனை சொன்னாலுமே 30% தான் மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும்னு சைக்காலஜி சொல்றது. அந்த பொண்ணும் ஃபேமிலி கிட்ட பேசியிருக்கா. தம்பிக்கு 2 நாள் முன்னால ரெஸ்யூம் அனுப்பி ஆஸ்திரேலியா போலாமான்னு யோசிச்சிருக்கா. காலையில கோயிலுக்கு போயிருக்கா, அம்மாட்ட தயிர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துல ஹர்ட் ஆகி இந்த முடிவுக்கு போயிருக்கா. இந்த பாயிண்ட் ரீச் ஆன உடனே போதுண்டான்னு தோணிடும். புத்தி சரியா வேலை செய்யாது. நாம வாழலைன்னா அப்பா வருத்தப்படுவார்னு யோசிச்ச பொண்ணு இறந்து போனா இன்னும் எவ்வளவு வருத்தப்படுவார்னு யோசிக்கலையே. சொந்தங்களும் வலியை புரிஞ்சுக்காம அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, குடும்ப மானத்தை காப்பாத்து, அப்பா ஹார்ட் பேஷண்ட்டுன்னு அந்த பொண்ணை எமோஷ்னலா ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்க கூடாது. நான் தப்பு பண்ணலப்பான்னு உயிரை விட்டு ப்ரூஃப் பண்ண வேண்டியதா போச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கு தூக்கு தண்டனையே கிடைக்கட்டுமே, பொண்ணை பெத்த அப்பா அம்மாக்கு தான் வாழ்நாள் பூரா இது பெரிய தண்டனையா இருக்கும் இல்லையா? இந்த நியூஸை டைஜஸ்ட் பண்றதுக்குள்ளேயே அதை விட கொடுமையா கேரளா பொண்ணோட மரணம். அந்த பொண்ணு 1.5 வயசு பொன் குழந்தையோட சூசைட் பண்ணி செத்து போயிட்டா. படிச்ச ஹெச்ஆரா வேலை செஞ்ச பொண்ணு, ஆபாச படங்களை பார்த்து சைக்கோவான பணக்கார புருஷன், எங்க அப்பாவுக்கும் சேர்த்து தான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்ற அரக்க.
இவர்களை சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு நாத்தனார், அவளை மொட்டை அடிச்சு அழகு பார்த்துருக்க குடும்பம். சிங்கிள் மதரா வளர்த்த அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு அத்தனையும் சகிச்சுக்கிட்டு குழந்தை பிறந்தா சரியாயிடும்னு நினைச்ச பொண்ணு ஒரு கட்டத்துல குழந்தையோட இறந்து போன அவலம். கேரளா பொண்ணு நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறா தெரியுமா? பொண்ணுன்னா பொறுமை அவசியம்னு சொல்ற நாம அந்த பொறுமைக்கு பவுண்டரி என்னன்னு சொல்லித்தரணும். ஒழுக்கமில்லாத குடும்பத்திலேருந்து விலகி அந்த குழந்தைக்காகவாது நான் வாழணும் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்குற சப்போர்ட் சிஸ்டம் இருந்திருக்கணும். தற்கொலைங்கிறது டக்குன்னு ஒரு மொமெண்ட்ல எடுக்கிற டிசிஷன் இல்லை. மனசுக்குள்ளேயே பல நாளா மூடி வைக்கிற கஷ்டங்கள் தான் ஒரு நாள் தற்கொலையா வெடிச்சு வருது. யாராவது ஒருத்தர்கிட்ட மனசு விட்டு பேசும்போதே பாதி ப்ராப்ளம் சரியாயிடும். அந்த சப்போர்ட் சிஸ்டம் பற்றிய அவேர்னஸ் இல்லாதது தான் இங்கே பிரச்சனை. அடுத்தது ஹைகோர்ட் அட்வொகேட் பொண்ணு. அந்த பொண்ணை ஆர்மி ஆஃபீஸர் குடும்பம் நல்ல டிசிப்ளின்டாக இருப்பாங்கன்னு நினச்சி ஆர்மி ஆஃபீஸர் டாக்டருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்கேஜ்மெண்ட் போதே அந்த பையன் காஸ்ட்லியான கார் வேணும்னு தொல்லைப்படுத்தி வாங்கியிருக்கான். நிறைய பாடி ஷேமிங் வேற. கிளினிக் கட்டி கொடுங்கன்னு டிமாண்ட். கணவரோட ஜபல்பூர் போன அன்னைக்கு நைட்டே ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. இவங்க நமக்கு சொல்லித்தர பாடம் என்ன? பணம் கார்னு டிமாண்ட் பண்ற எந்த குடும்பத்துக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. என்கேஜ்மெண்ட்லேயே கார் வேணும்னு கேட்டானா அப்போவே உஷாரா இருக்க வேண்டாமா நீங்க? ரொம்ப இன்னசென்ட்டாகவும் இருக்கக்கூடாது. பொண்ணு இறந்ததுக்கப்புறம் ஜபல்பூர்ல பாஷை தெரியாதனால கேஸ் கூட ஃபைல் பண்ணலை. டெத்தை அனலைஸ் பண்ணாம உங்க முறைப்படி பாடியை எரிச்சிடுங்கன்னு அவங்க சொன்னோன்னு இன்னசென்ட்டாக இவங்களும் எரிச்சிட்டாங்க. இப்போ கதறி என்ன பிரயோஜனம்? ஆர்மி ஆஃபீஸர் குடும்பம் மாதிரியே அடுத்து இன்ஸ்பெக்டர் போலீஸ் குடும்பம் மதுரை பொண்ணுக்கு. அந்த பொண்ணு எவ்வளவு புத்திசாலித்தனத்தோடையும் தன்னம்பிக்கையோட அவ மாமனார்கிட்ட பேசுறா. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் மாமனார் கொஞ்சமும் வெக்கமே இல்லாம பையன் கேட்டா அசிங்கம்மா, நீ தான் சாமர்த்தியமா உங்க அப்பா அம்மாட்ட கேட்கணும்னு சொல்றார். அந்த போலீஸ் புருஷனும் எரும மாடு மாதிரி இருக்கா, இவளை அடிச்சு அடிச்சு கை வலிக்குது, அவ கழுத்தை நெரிச்சிட்டேன், காலை உடைச்சிட்டேன் அப்படின்னு நாத்தனார்ட்ட சிரிச்சுட்டே பேசுறான். போலீஸே இந்த லட்சணத்துல இருந்தா நாமெல்லாம் படிச்ச சமூகமா? இந்த மாசம்தான் இப்படியெல்லாம் நடக்குதான்னு நினைக்காதீங்க. போன வருஷம் கன்னியாகுமரியிலையும் ஒரு பொண்ணு மாமியார் வரதட்சணை கொடுமையினால செத்து போயிருக்கா. என் பாடியை கூட அங்கே விடாதீங்கோ, கொண்டு வந்துருங்கோன்னு ஆடியோ மெசேஜ் அனுப்பிட்டு பாடம் சொல்லி கொடுக்குற டீச்சர் அந்த பொண்ணு. இந்த மாதிரி அவலம் நடக்காம இருக்க நாம என்ன பண்ணணும்? வரதட்சணை பொருள்னு டிமாண்ட் பண்ற இடத்துல பொண்ணையோ பையனையோ கட்டி கொடுக்காதீங்க. அவங்க டிமாண்ட் பண்றாங்கன்னால அவங்க ஏதோ சுப்பீரியரா நினைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். பணம் ஏற ஏற பல இடத்துல மனசு ரொம்ப குறுகிடுறதான்னு தெரியல. பணம் நிறைய இருந்தாலுமே வேலை வெட்டிக்கு போகாத பையனுக்கு கட்டி கொடுக்காதீங்க. பணம் நிறைய இருந்து வேலை இல்லாமல் இருக்கிறது டெட்லி காம்பினேஷன். வீட்டில் தனி ரூம், பெரிய டிவி, சோசியல் மீடியா சேர்ந்து மனுஷனை மிருகமாக மாற்றி வச்சிருக்கு. சும்மா இருக்கிற மனசு சாத்தானுக்கு சமானம்னு சொல்கிற மாதிரி. கஷ்டம்னு ஒரு பொண்ணு சொன்னால் அதை மதிங்கோ, புரிஞ்சுக்கோங்க, அட்வைஸ் பண்ணி கொன்னுடாதீங்கோ. தற்கொலை கோழைத்தனம் இல்லை, போதுண்டாங்கிற அதிகப்படியான பொறுமையோட எல்லை அது.
அந்த மாதிரி டிப்ரெஷனில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு இருக்கிற சப்போர்ட் சிஸ்டம் பற்றிய அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சல் இருந்தாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Sneha foundation 044-24640050, Jeevan foundation 044-26564444. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஹெல்ப்லைன் இருக்குது. அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். யாராவது ஒருத்தருக்கு இந்த பதிவு பிரயோஜனமாக இருந்ததாலும் எனக்கு அதை விட பெரிய நிறைவு வேற எதுவும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு கல்யாண சீரோட இந்த நம்பர்களையும் கொடுத்து என்கிட்ட பேச முடியாத கஷ்டம் ஏதாவது வந்தால் இவாள்கிட்ட பேசுன்னு சொல்லுங்க. இந்த அவேர்னஸ் நீட் ஆஃப் the அவர்னு தோணுனதுனால உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கிற யாராவது ஒருத்தரை சந்திக்க நேரிட்டால் அவங்களுக்கு இந்த அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நீங்கள் விக்டிமாக இருந்தால் இவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. இதுக்கு எந்த சார்ஜுமே கிடையாது. நீங்கள் யாருன்னு கூட அவங்க கேட்க மாட்டாங்க. அப்பா அம்மா கிட்ட பேச முடியலன்னாலும் இவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்ககிட்ட பணம் இருக்கா? நிறைய கவுன்சிலிங் சர்வீசஸும் இருக்குது. எந்த ஒரு கஷ்டத்துக்குமே தற்கொலை வந்து முடிவு இல்லைங்கிறத உங்களை ஒரு 1 hour கவுன்சிலிங்கில் ஈஸியாக புரிய வச்சுடுவாங்க. திருமணம் லைஃப்பில் ஒரு பார்ட் தான். அது சரியாக அமையலைன்னா சில பேர் திருமணம் திரும்ப செஞ்சுக்க விரும்ப மாட்டாங்க. அவங்களே மனசு மாறுற வரைக்கும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. திருமணம் சரியா இல்லைன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துடுங்க. சரியாயிடும் சரியாயிடும்னு சகிச்சுக்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. உறவுகள்னு நீங்கள்லாம் எதுக்கு இருக்கீங்க? கல்யாணத்துக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதுக்காக உறவுகள் இல்லை. அடிக்கடி ஃபோன் பண்ணி நீ நல்லா இருக்கியாம்மான்னு கேளுங்க. இன்றைக்கும் எங்கள் மன்னி எனக்கு ஃபோன் பண்ணுவா. ஜலதோஷத்தினால என் வாய்ஸ் சரியில்லைன்னாலும், ராஜி ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, are you okay, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்னு கேட்பா. அந்த மாதிரி ஒரு கேள்வி தர தம்பு வேற எதுவுமே கிடைக்காது. அதுதான் உறவுகளோட நிஜமான பலம். கடைசியா இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் பார்த்த உடனே நம்ம ஊர் சுமாரான மாப்பிள்ளைகளுக்கு ஒரு குஷி, ச்சே நம்மெல்லாம் எவ்வளோ தங்கம்டா அப்படின்னு அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேசஸ் எல்லாமே வெறும் எக்ஸப்ஷன்ஸ். ஒரு பொண்ணு கூட தான் பாய் ஃப்ரெண்ட் கூட சேர்ந்துட்டு புது ஹஸ்பண்டை கொலை பண்ணிடுது. அதுக்காக நம்ம பொண்டாட்டியை நம்ம குறை சொல்லாமல் கொண்டாடிடுவோமா? இது வேற அது வேற. அறிவிலும் பண்பிலும் எப்பவுமே நம்மளை விட மேலே இருக்கிறவாளோட தான் நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். அப்போ தான் உயர்வடைய முடியும். அது முடியலையா தன்னோடையாவது நம்மளை கம்பேர் பண்ணிக்கணும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் என் குணம் மேம்பட்டிருக்கா அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கணும். அதுதான் வாழ்க்கை மேம்படுறதுக்கான வழி. பணத்தில் நம்ம விட கீழே இருக்க வாழ்வை பார்த்து கண்டென்ட்மெண்ட்டோடு இருக்கணும். அப்போ தான் இன்னும் சேர்க்கணும்னு நினைக்காம தர்ம காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்ய தோணும்.
இது இப்படின்னா பொண்ணுங்க இதுக்கு ஏன் புருஷன் பரவாயில்லையே அப்படின்னு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அதுக்காக எல்லாத்துக்கும் சண்டை போடுங்கன்னு சொல்லலை. எமோஷன்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்கிற பேரில் சப்ரஸ் பண்ணாதீங்க. இந்த சப்ரஷன் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ரெஷனாக மாறி சீரியஸ் ஹெல்த் இஷ்யூஸ்லெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அதனால சூசைடல் தாட்ஸ் தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது மன உளைச்சல் இருந்ததுன்னா அதுக்கான சப்போர்ட் சிஸ்டமை ரீச் பண்ணி பேசுங்க. உடம்புல எந்த வருத்தம் இருந்தாலும் அது எல்லாருக்கும் ஈஸியாக தெரிஞ்சிடும். ஆனால் மனசில் ஒரு வருத்தம் இருக்கும்போது அதை யாராலையும் சொல்லவும் முடியாது, அதை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம். அதனால உங்களுக்கு எந்த சின்ன கஷ்டம் இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை உங்களோட நல்ல உறவினர்கள்ட்டையோ பேசினா அதுக்கு கட்டாயமாக சொல்யூஷன் இருக்கும். உங்கள் அம்மா அப்பாட்ட பேச முடியலனாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி சப்போர்ட் சிஸ்டம் கிட்ட பேசுங்க. பேசும்போதே பாதி ப்ராப்ளம் சரியாகும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, திருமணம்ங்கிற பந்தத்தோட புனிதத்தன்மை நிறைய பேருக்கு தெரியாதது தான். இது நீ இவ்வளோ கொடு அவ்வளோ பண்ணுன்னு சொல்கிற ட்ரேட் பிஸ்னஸ் இல்லை. நம்ம பின்னால் ஒரு நாய் வந்தால் கூட பூர்வ ஜென்ம பந்த தொடர்புன்னு சொல்லுவா. நம்ம கூட பிறந்தவா, ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எல்லாருமே நமக்கு புரியாத ஒரு கனெக்ஷனில் தான் உருவாராங்க. கணவன் மனைவி உறவுங்கிறதும் தாம்பத்தியம்ங்கிறதும் ஃபிசிக்கல் கனெக்ஷனை தாண்டி ஒரு எமோஷ்னல் நீடு. மேரேஜ் வந்து ஜஸ்ட் லைக் that நடக்கிற ஒரு ஈவெண்ட் இல்லை. அந்த எமோஷ்னல் நீட் சாட்டிஸ்ஃபை ஆகாத போது தான் அது தற்கொலை, டைவர்ஸ், கொலை, இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் எமோஷனை கொன்னுட்டு மெஷின் மாதிரியான வாழ்க்கைன்னு மாறி போகிறது. திருமணம்ங்கிற பந்தத்தை பற்றி ஆழமாக அடுத்த வாரம் பேசுவோம். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.